ஓசூர் அருகே தேன்கனிகோட்டை யாரப் தர்கா நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றம் ஆணைப்படி வக்ஃப் வாரிய அதிகாரிகள் முத்தவல்லி குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் உள்ள புகழ்பெற்ற 75 ஆண்டுகள் பழமை வாய்ந்த யாராப் தர்கா உள்ளது. இந்த தர்காவிற்கு இரண்டு குடும்பத்தினர் உரிமை கொண்டாடி வந்த நிலையில் வருடா வருடம் உருசு திருவிழா செய்வதில் பிரச்சனையாக இருந்த இந்த நிலையில் இரண்டு குடும்பத்தாரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டனர். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் ஒரு வருட காலமாக விசாரணை செய்து மேற்கொண்டு இவ்விசாரணையில் முத்தவல்லி குடும்பத்தார் ஜனாப் முஜாம்மில் பாஷா அவர்களிடம் யாராப் தர்கா நிர்வாக பொறுப்பை ஒப்படைக்க சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த செயல்முறை ஆணையை தமிழ்நாடு வக்பு வாரியம் முதன்மை செயல் அலுவலர் அவர்களிடம் ஒப்படைத்த நிலையில் இந்த ஆணையை தேன்கனிக்கோட்டை ஹஜ்ரத் யாராப் தர்கா சுவற்றில் வக்பு வாரிய அலுவலர்களால் தேன்கனிக்கோட்டை காவல் துணை ஆய்வாளர் ஆனந்தராஜ் முன்னிலையில் கிராம நிர்வாக அலுவலர் வரதராஜுலு உடன் இருந்தார். ஒட்டப்பட்டு, மேலும் நீதிமன்ற ஆணை நகலை முத்தவல்லி குடும்பத்தாரிடம் ஏ. முஜாமில் பாஷா, செயலாளர் ஏ. மக்புல் கான் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் முகமது குப்தீன், ராஜக் ஷரீப், ரஹ்மேத் பக், சையத் பாஷில், முகமது ஷபீர் ஷரீப், சையத் அப்பால், சுபான் உல்லா, முகமது சுல்தான் ஆகியோரிடம் வக்பின் அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் இந்த ஆணையை கொடுக்கும் போது எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க தேன்கனிக்கோட்டை காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர். மேலும் முத்தவல்லி குடும்பத்தாருக்கு யாராப் தர்கா நிர்வாக குழுவினரால் மாலை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.